உன்னை சுத்தி நேச்சுரல் ஆங்கர் காட்டுறதுக்கு யாராவது இருக்காங்க அப்படின்னா உன்னை விட அதிர்ஷ்டசாலி வேற யாருக்கும் இல்லை. ஆர்டிபிஷியல் ஆங்கர் எதுனா தான் சுயநலத்துக்காக கோவப்படுறான். நேச்சுரல் ஆங்கர் வந்து என்னன்னா தன்னை அறியாத கோவப்படுறான். தன்னை அறியாத கோவப்படுறவங்க ஒவ்வொருத்தருமே உறவு மேல உயிரை வச்சிருக்கிறவங்க. உன் அம்மா உன் மேல நீ கோவப்படுறாங்களா, அதிர்ஷ்டசாலிடா நீ. இந்த உயிர் இருக்கிற வரைக்கும் தான் அந்த அழகான கோவத்தை நீ பார்க்க முடியும். இந்த கோவத்தை ரசி, இந்த கோவம் உன்னை உயர்த்தும். உன் மனைவி உன் மேல கோவப்படுதா, உன் காதலி உன் மேல கோவப்படுதா, உன் குழந்தை உன் மேல கோவப்படுதா, இது எல்லாமே உன் மேல வச்சிருக்க செல்லம்.
நாங்களும் செல்லமாக இருக்கட்டுமா? நாங்களும் செல்லமாக இருக்கட்டுமா என்ன? ஆ, நாங்களும் செல்லமாக இருக்கட்டுமா? நாங்களும் நேச்சுரல் ஆங்கரை காட்டட்டுமா? ஆர்டிஃபிஷியல் ஆங்கரை காட்டாமல் நேச்சுரல் ஆங்கரை காட்டட்டுமா? சும்மா எல்லாரும் என்னடா நினச்சிட்ருக்கீங்க? ஆ, நியாயமாக பேசுங்கடா. சும்மா பொம் பொம்பளை பிள்ளைய ஓட்டை அள்ளுறதுக்குன்னே வந்து பொம்பளை பிள்ளைகளுக்கு சப்போர்ட்டாகவே பேசுங்க பேசுங்க, நல்லது தான். ஆனால் ஒரு நியாயம் வச்சுட்டு பேசுங்க. ஆம்பளைங்க பக்கம் இருக்க நியாயத்தையும் நினச்சிக்கிட்டு பேசுங்க. நீங்கள் பாட்டுக்கு அள்ளி தெளித்து விடுதீங்க. ஆம்பளைங்க பக்கம் இருக்கிற நியாயத்தை யோசிக்கவே மாட்டீங்களா? லைக்கும் ஷேரும் நிறைய விழுங்கிறதுக்காக சும்மா அடித்து விட்றது. ஏன் ஆம்பளைகளுக்கு நேச்சுரல் ஆங்கர் பட தெரியாதா? இல்லை ஆம்பளைகளுக்கு நேச்சுரலாக அக்கறையான செல்லத்தை காட்ட தெரியாதா? சும்மா நீங்கள் இப்படி பேசுகிறதுனால கேட்குற பொம்பளை பிள்ளைகளுக்கு, லேடிஸ்க்கு, பெண் சின்ன பெண்களுக்கு, லேடிஸ்க்கு, கல்யாணமானவங்களுக்கெல்லாம் குளு குளுன்னு இருக்கும். ஆ, அதுக்கு தானே? அதுக்கு உங்களுக்கு லைக் விடும், ஷேர் விடும். நியாயமாக பேசுங்கடா, நியாயமாக பேசுங்க. சும்மா லைக்குக்கும் ஷேருக்கும் வியூஸ் அள்ளுறதுக்காகவும் பேசாதீங்க. ஆம்பளை பக்கம் நியாயம் இருந்தால் ஆம்பளை பக்கம் பேசுங்க. நியா பொம்பளை பக்கத்து நியாயம் இருந்தால் பெண் பெண்கள் பக்கம் பேசுங்க. பெண்கள் பக்கம் நியாயத்தையும் சொல்லுங்கள், ஆண்கள் பக்கம் உள்ள நியாயத்தையும் சொல்லுங்கள். சும்மா ஒரேடியாக பொம் என்ன எத்தனை எத்தனை எப்படி எத்தனை பல ஆண்கள் சேட்டை பண்ணுறாங்களோ அதே மாதிரி பல பெண்களும் சேட்டை பண்ணுறாங்க. அது தெரியுமா உங்களுக்கு? சும்மா.